ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திரு மாணிக்கவாசகர் அவர்களின் திருச்சதகம் ஆத்மசுத்தி. ஆடுகின்றிலை கூத்துடையான்கழற்கண்பிலை என்றுருகே, ஆடுகின்றிலை கூத்துடையான்கழற்கண்பிலை என்றுருகே, பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர். ஆடுகின்றிலை கூத்துடையான்கழற்கண்பிலை என்றுருகே, பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர். சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை துணையிலி பிண நெஞ்சே, தேடுகின்றிலை தெருவுதோரிலை செய்வதொன்றறியேனே. சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை துணையிலி பிண நெஞ்சே, தேடுகின்றிலை தெருவுதோரலை செய்வதொன்றறியேனே. அறிவில்லாத என்னை புகுந்தாண்டு கொண்டு அறிவதை அருளி மேல், அறிவில்லாத என்னை புகுந்தாண்டு கொண்டு அறிவதை அருளி மேல், நெறியெல்லாம் புலம் ஆக்கிய எந்தை பந்தனை அறுப்பானை. பிரிவில்லாத என் அருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதி பிண நெஞ்சே, கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. பிரிவில்லாத என் அருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதி பிண நெஞ்சே, கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. கிரியெல்லாம் மிக கீழ்ப்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுமாறே. திருச்சிற்றம்பலம்.